சேலம் செவ்வாய்ப்பேட்டை எஸ்.வி.கே தெரு சோழிய வேளாளர் சமூகத்தாருக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ கற்பக கணபதி அருள்மிகு அன்னை சிவகாமி சமேத ஸ்ரீ நடராஜர் பெருமாள் பஜனை மடம் திருக்கோவில் புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை தலைவர் பாலசுப்ரமணியம், செயலாளர் பெரியசாமி, பொருளாளர் மகேந்திரன் மற்றும் சோழிய வேளாளர் சமுதாய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள், இளைஞர் அணி, மகளிர் அணி, ஸ்ரீ கைஸ் நண்பர்கள் குழு சிறப்பாக செய்திருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்ப்பேட்டை சேலம் வட்டம் சேலம் மாவட்டத்தில் உள்ள எஸ்விகே தெருவில் அமைந்துள்ள நூற்றாண்டான பழமையான கோவிலான ஸ்ரீ கற்பக கணபதி திருக்கோயிலில் ஆரம்ப காலத்தில் பஜனை மடமாக நடராஜர் சிவகாமி பஜனை மடமாக இருந்தது. அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி இரண்டில் கும்பாபிஷேகம் நடந்ததற்கு பிறகு இப்போ இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. மூலவர் கற்பக கணபதி, தர்ஷனாமூர்த்தி, நடராஜர் சிவகாமி, பாலமுருகன், விஷ்ணு துர்க்கை, நவகிரகங்கள் போன்ற சர்வ சக்திகள் படைத்த தெய்வங்களோட பிரதிஷ்டை செய்திருக்கிறார். இதில் நம் உறுப்பினர்கள் தலைவர் பாலசுப்ரமணியம், பொருளாளர் மகேந்திரன், செயலாளர் பெரியசாமி பிள்ளை மற்றும் உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து இதை செயலாற்றி சோழிய வெள்ளாளர் சமூக வர்த்தக நண்பர்கள் குழுவும் மற்றும் சோழிய வெள்ளாளர் சமூகத்தின் பாத்தியப்பட்டவர்களும் மகளிர் அணி உறுப்பினர்களும் இளைஞர் அணி உறுப்பினர்களும் ஸ்ரீகைஸ் நண்பர்கள் குழுவும் சேர்ந்து உளமாற பணியுடன் நிகழ்த்தி இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு முடிந்துவிட்டது. இதைத் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளுக்கும் சிறப்பாக மண்டல பூஜையும் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சேலம் ஸ்ரீ கற்பக கணபதியை போற்றி. சேலம் செவ்வாய்ப்பேட்டை எஸ்விகே ஸ்ட்ரீட்டில் இருக்கும் கற்பக கணபதி கடவுளே போற்றி. இங்கே எல்லா பூஜையும் சிறப்பாக நடக்கும். இங்கே எல்லா தெய்வங்களும் ரொம்ப அம்சமாக இருக்கும். ஒவ்வொரு கடவுள்கிட்டையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. இந்த கோயிலில் எந்த வேண்டுதலை வச்சாலும் எல்லாமே நடக்கும். ஒவ்வொரு இந்த பூஜை நிறையா செய்வாங்க. ஆனால் எல்லாமே வந்து ந நல்ல முறையாக நம்ம என்ன கேட்குறோமோ அதை அந்த கடவுள் கொடுத்துட்றாரு.
கொடு.
வேண்டியது நிறைவேறும்.
நவராத்திரி பூஜை சிறப்பாக நடக்கும். ஆருத்ரா தரிசனம், கிருத்திகை, சஷ்டி, சங்கட சஷ்டி, அப்புறம் பிரதோஷம், அப்புறம் வருஷத்துல வருஷத்துல ஆறு பூஜை நடக்கும்.
தரிசனம், சஷ்டி, சங்கட சதுர்த்தி, மகா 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 மகா
நடராஜர் இது மார்கழி பூஜை எல்லாமே சிறப்பாக நடக்கிறது.
மகா மகாமகம் தரிசனம்,
தரிசனம் எதை வேண்டுதான் முருகருக்கு வேண்டினீங்கன்னா சஷ்டியில குழந்தை பிறக்கும் கண்டிப்பா.
ஆறு
முருகருக்கு விளக்கு போட்டு சஷ்டிக்கு விரதம் இருந்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பா பிறக்கும். துர்க்கைக்கு வெள்ளிக்கிழமைனா விளக்கு வச்சிங்கன்னா ராவு காலத்துல கண்டிப்பா நீங்க என்னன்னு கேட்குறீங்களோ அது கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. கற்ப கணபதி எனக்கு கைவிட மாட்டார். எல்லாத்துக்கும் நல்ல பலன் கொடுப்பார். இந்த மாதிரி செவ்வாய்ப்பேட்டை சேலை கற்ப கணபதி பெரிய வாய்ப்பு, பெரிய க ஒரு புகழ்பெற்ற கோயில். எல்லா மக்களும் வந்து நிறையா கும்பிட்டு போயிருக்காங்க, நல்ல பலன் வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் தம்பதியருக்கு கல்யாணம் ஆகிருக்கு, குழந்தை பாக்கியம் நடந்திருக்கு. அதனால இந்த கற்ப கணபதி ரொம்ப விசேஷமான கோயில். அனைவரும் வரணும். திரு திருமண தடை நீக்கும் மற்றும் இன்னும் குழந்தை பாக்கியம் இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு.
தடை நீங்கும்.
அதனால் எல்லாமே நல்லா நடக்குது. பூஜை சூப்பர், எல்லாமே நடக்கும். வந்தீங்கன்னா ஒரு தடவை வந்து எல்லாம் வேண்டுதல் செஞ்சீங்கன்னா உங்களால் முடிஞ்ச என்ன வேண்டுதல் செஞ்சாலும் அது கண்டிப்பாக நடக்கும். Sevvapet S V K street, Salem two.
வைக்குது Salem.
Karpaga Ganapathi கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுக்குப்பா. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். நான் பூஜை பண்ணி அது ஒரு நடராஜரும் அந்த பூஜை பண்ணிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் வராது. அந்த அளவுக்கு முயற்சி நடராஜர் கோயிலில் இருக்குது. எல்லாரும் சேர்ந்து இந்த கோயிலுக்கு நல்லபடியாக பூஜை செஞ்சு வந்து பூஜை செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. முழுமுதற் கடவுளான மகா கணபதி திருக்கோயில். இங்கே வந்து நடராஜர் சிவகாமி அம்பாள் ரொம்ப விசேஷமாக நிறைய பூஜைகள் நடக்குது. இங்கே விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. மகளிர் அணி, இளைஞர் குழு, Sri guys, இந்த மாதிரி பிரித்து ரொம்ப அருமையாக விநாயகர் சதுர்த்தி நடக்கும். Welcome to all temple. Thank you.
இந்த கும்பாபிஷேகம் இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு ரொம்ப நல்லா சிறப்பாக செஞ்ச இளைஞர் அணிக்கு, மகளிர் அணி, ஸ்ரீ கைஸ் அனைவருக்கும், பொதுமக்கள் இங்கிருந்து கலந்து கொண்ட அனைவருக்கும், என்னென்ன இது செஞ்சாங்களோ அத்தனை பேர்த்துக்கும் எங்களுக்கு ம- மனமார்ந்த நன்றி, வணக்கம்.